ஆகணும். சுபாஸ்கரன் சார், அவங்க வந்து நிறைய வேலைகள், டிஃப்ரெண்ட் வேலைகள் பண்ணிட்டு இருக்காங்க லண்டன்ல. பட் அந்த பிஸி ஸ்கெடியூல்லையுமே சினிமாக்காக தன்னுடைய நேரத்தை ஒதுக்கி ரொம்ப பேஷனட்டாக, ரொம்ப லவ்விங்காக is doing work for cinema. And அவர் சொல்கிற கைட்லைன்ஸை ஃபாலோ பண்ணுற தமிழ்குமரன் சார் ரொம்ப அழகாக எக்ஸிக்யூட் பண்ணுறாங்க. சிறப்பான சினிமா பணி பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து ரொம்ப நன்றி இந்த தருணத்தில் சொல்லணும் அப்படின்னு ஆசைப்பட்டேன். ஸோ அடுத்தபடியாக பேசுறதுக்காக I would like to invite Arun Vijay sir. எப்படி எனக்கு இன்வைட் பண்ணுறதுக்கு அப்படின்னு தெரியல, because I myself is fascinated. Twenty five years in the cinema, he's been a versatile performer. ஹீரோவா சொல்ல நான் ஹேண்ட்ஸமாக கெத்தா வரேன், வில்லனா சொல்ல விக்டோரியஸாக வரேன் அப்படின்ற மாதிரி he's been a actor with lot of shades. எந்த ரோல்னாலும் he can easily pull off. And அவருடைய டெடிகேஷன், ஹார்ட் ஒர்க் எல்லாமே தான் இந்த இடத்துல அவர் வந்து கூட்டிட்டு வந்திருக்குது. He deserves all success. இன்னும் நிறைய சார் நீங்கள் சக்ஸஸ் அடையணும் அப்படின்றது வாழ்த்துக்களை சொல்லிக்கிறோம். Thank you so much.
முதல்ல இங்கே வந்திருக்க அனைத்து அஹ், பத்திரிகையாளருக்கும் ஊடக நண்பர்களுக்கும் அஹ், என்னோட எல்லாம் என்னோட ஃபேமிலி மெம்பர்ஸ் ரொம்ப ரொம்ப நன்றி. ஏன்னா இது வந்து ஒரு நன்றி தெரிவிக்கிற கூட்டம் தான், சக்ஸஸ் மீட்டு தாண்டி. ஏன்னா சக்ஸஸ் மீட் இன்னும் ஒரு நாள் நம்ம எல்லாரும் திருப்பி நம்ம சந்திப்போம். ஏன்னா முதல்ல உங்களை தான் நாங்கள் சந்தித்தோம். நீங்கள் அதை எடுத்துகிட்டு போய் மக்கள்கிட்ட போய் சேர்த்தீங்க. உங்களோட எழுத்துக்களும் நீங்கள் போட்ட அந்த ரிவ்யூஸும் அதுதான் வந்து இந்த படத்துக்கு ஒரு ஸ்ட்ராங் புஷ்ஷாக இருந்தது. அதுக்கப்புறம் மக்கள் அதை கொண்டு போயிட்டாங்க. ஸோ எப்போதுமே ஒரு நல்ல கண்டென்ட்டை மக்கள் மக்களும் சரி நீங்களும் சரி ஆஹ் கைவிட்டதே இல்லை. Because we were the underdogs. ஆமாம், ஒவ்வொரு படமும் எனக்கு நிறைய பிரச்சனைகள் ஏதாவது ஒன்று இருக்கும். பட் இந்த படம் of course it was tough. படம் நடிக்கிறது மட்டும் இல்லை, படத்துலேயும் நிறைய ஃபிசிக்கலி பயங்கர டாஸ்கிங்காக இருந்துச்சு இந்த படம். பட் ஆனால் அது நான் ஆஹ் நே முந்தா நேற்று வந்து புதுச்சேரியில் பார்த்தோம், நேற்றுக்கு மதுரையில் பார்த்தோம். அப்படி ஆடியன்ஸ் கொண்டாடுறாங்க. ஒவ்வொரு இடத்துலையும் கைத்தட்டும் போது அது அதுதான் நமக்கு கிடைக்கிற ஒரு பெரிய பெரிய கிஃப்ட். ஸோ I thank, ஏன்னா அவ்வளோ ஃபேமிலி மெம்பர்ஸ் இருந்தாங்க. We didn't expect. ஏன்னா நிறைய குடும்ப குடும்பமாக வந்து பார்த்தப்போ அதை அப்ரிஷியேட் பண்ணி படம் சூப்பராக இருக்குது தம்பி அப்படின்னு சொல்லும் போது அதை விட ஒரு சந்தோஷம் இல்லை எனக்கு எதுவுமே இல்லை. Thank you Vijay sir. ஒரு அழகான கதையில எனக்கு என்னோட ஸ்ட்ரென்த்தை கரெக்டாக யூஸ் பண்ணி இன்னைக்கு அதை வந்து காமிச்சிருக்கீங்க. So I thank each and every one. இங்கே இருக்கிற ப்ரெஸ்ஸுக்கு முதல்ல என்னோட நன்றியை இந்த நேரத்தை தெரிவிச்சுக்கிறேன். அதுக்கப்புறம் எங்க நம்ம ஆடியன்ஸ், I think இன்னைக்கு வேர்ட் ஆஃப் மவுத் is நான் ஆம், வரத் சொன்ன மாதிரி ஒரு ஃபயர் மாதிரி பத்திட்டு இருக்கு. ஸோ அது ஆட்டோமேட்டிக்காக இப்போ இங்கே ஷோஸ் இன்க்ரீஸ் ஆகுறதும் சரி, தியேட்டர்ஸ் இன்க்ரீஸ் ஆகுறதும் சரி. ஏன்னா வர வாரத்தில் இன்னும் எல்லா தியேட்டர்ஸ்லையும் ரெகுலர் ஷோஸ் பண்ணுறேன்னு எல்லாருமே சொல்லியிருக்காங்க. அது I think இது வந்து அஹ், மக்கள் கொடுத்த வெற்றி. I am really really thankful. நான் சொன்ன மாதிரி பிரச்சனைகள் பிகினிங் பயங்கரமாக இருந்தது.
ஸோ இனி வரும் காலங்கள் அந்த பிரச்சனை எனக்கு மென்டல் பிரச்சனை இல்லாமல் இருந்தாலே போதும். Because ஒரு படம் ரிலீஸ் ஆகி அதை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறது it's not a easy joke. I think அதை வந்து ரொம்ப அருமையாக லைக்கா ப்ரொடக்ஷன்ஸும் I I thank Subaskaran sir and Tamilkumaran sir. ஏன்னா அப்போ அதை வந்து கரெக்டாக கொண்டு போய் சேர்த்தாங்க. Of course we had hiccups in the beginning. திரையரங்குகள் எங்களுக்கு கிடைக்கல, இந்த விஷயங்கள் எல்லாமே இருந்தது. பட் அதை தாண்டி இதில் வந்து ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக இது பிக் சப்போர்ட் யாருன்னா எங்களோட initial producer Rajasekar sir and Vamsi. ஏன்னா இந்த படத்து மேலே அவ்வளோ நம்பிக்கை வச்சு, ஏன்னா இது வந்து சும்மா ஒரு ரெண்டு கோடி மூணு கோடி ரூபா ப்ராஜெக்ட் இல்லை, இருபத்தஞ்சு கோடி இந்த படத்தில் போட்டு அதை வந்து எங்கள் மேலே நம்பிக்கை வச்சிங்க sir. Thank you so much. ஏன்னா அது it's not a joke. ஏன்னா லாஸ்ட் மினிட் ப்ரெஷர்ஸ் எல்லாரும் உங்களுக்கு தெரியும், படம் ரிலீஸ் ஆகும்போது எவ்வளோ ப்ரெஷர்ஸ் இருக்கணும். பட் ரெண்டு நாளைக்கு முன்னாடியே எல்லாத்தையும் எந்த ப்ரெஷரும் இல்லாமல் அவ்வளோ க்ளீனாக வந்து இந்த படத்தை ரிலீஸ் பண்ண வச்சாங்க. ஸோ இன்னைக்கு இந்த வெற்றி அவருக்கு தான் போய் சேரணும்னு நான் நினைக்கிறேன். And thank you so much. I think படம் பார்த்தவங்க எல்லாம் அப்ரிஷியேட் பண்ணுறாங்க, எல்லா ஊர்லேருந்தும் எனக்கு அப்ரிசியேஷன்ஸ் கிடைச்சிக்கிட்டு இருக்கு. Thank you thank you so much. ஏன்னா உங்களோட அந்த ஒவ்வொரு uh, ஊக்கமும் நீங்கள் கொடுக்குற அந்த ஊக்கம் தான் என்னை புது புது கண்டென்ட்டை சூஸ் பண்ண வைக்குது. அண்ட் புதுசாக பண்ணால் நீங்கள் வந்து அக்செப்ட் பண்ணிப்பீங்கன்ற ஒரு விஷயமும் ஆம், எனக்கு வந்து மனசுக்குள்ளே இருந்துகிட்டே இருக்குது. ஸோ கண்டிப்பாக ஒவ்வொரு படமும் வித்தியாசமாக ஏதாவது உங்களுக்கு கனெக்ட் பண்ணக்கூடிய அளவில் கதைகளாக தான் நான் ப பண்ணுவேன். இந்த நேரத்தில் நான் தெரிவிச்சுக்கிறேன். And thank you so much for this wonderful response all over Tamil Nadu and abroad. Of course நிறைய பேர் வெளிநாட்டிலலாம் வந்து தியேட்டர் ஸ்க்ரீன்ஸ் இல்லை சார், எங்களுக்கு இங்கே ஷோ வந்து காலையில் ஷோ கொடுத்துருக்காங்க, நைட் ஷோ கொடுத்துருக்காங்க, ஈவினிங் இல்லைன்னு. But everything is being revamped because of the response you guys are giving. So இந்த வ- வர வாரத்தில் I think everything is going to be change. நீங்கள் எல்லாரும் uh, போய் படத்தை uh, உங்க உங்க டைமிங்கில் போய் பார்க்கலாம். So thank you so much. Thanks a lot for this wonderful response guys, and thank you press and media. நன்றி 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 சொல்ல வார்த்தை இல்லை. Thank you so much. Thank you.
Thank you, thank you so much sir. All the very best. Lots of love and respect you. Success மீட்ல சந்திப்போம். <laughs> ஸோ எஸ், அடுத்தபடியா
மீடியா நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். சார் சொன்ன மாதிரி தான், அருண் சார் சொன்ன மாதிரி தான், ரொம்ப எமோஷ்னலான மூமெண்ட் எங்கள் எல்லாருக்கும். ஆஹ் இது ஒரு thanks meet. இந்த thanks meet எதுக்கு அப்படின்றத நான் ஃபஸ்ட்டு விளக்கிடுறேன். ஏன்னா எங்களுக்கு படம் ரிலீஸ் ஆன அன்னைக்கு ஒவ்வொரு தியேட்டரில் ரொம்ப ரொம்ப ரேண்டம் ஷோ தான் கிடச்சிது. அதை நான் யாரையும் குறை சொல்ல விரும்பல, because அப்படி தான் அது. நான் ரெண்டு பெரிய படங்கள் வரும்போது அந்த மாதிரி ஒரு விஷயம் எங்களுக்கு அமைஞ்சிருச்சு. எங்கேயோ ப்ரீவியூ ஷோ போகிற மாதிரி தான் இருந்தது எங்களுக்கு. தியேட்டர் ரிலீஸ் ஆன ஃபீலே இல்லாமல் இருந்தது. பட் முதல் முதல்ல எனக்கு வந்து கால் பண்ணது எடிட்டர் மோகன் சார் எனக்கு கால் பண்ணாங்க. அம்மா, மதுரையிலேருந்து ரிப்போர்ட் வந்ததுமா, ரொம்ப நல்லாயிருக்கு, நீங்கள் தயவு செஞ்சு இதை புஷ் பண்ணி அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போங்க, இப்போ உட்காராதீங்க, இதுக்கப்புறம் நீங்கள் உழைக்கிறது தான் இந்த படம் கொண்டு போய் ரீச் பண்ணும் அப்படின்னு எனக்கு ஃபஸ்ட் எடிட்டர் மோகன் சார் சொன்னாங்க. அப்புறம் என்னோடய அப்பா சொன்னாங்க, படம் பார்த்துட்டு ரொம்ப நல்லா ரிப்போர்ட் வந்துட்டுருக்கு, அப்படின்னு சொல்லிட்டு இப்போ விஜயகுமார் சார் அவங்க ஃபோன் பண்ணாங்க. ஸோ இதுதான் எங்களுக்கு ஃபஸ்ட்டு ஸ்டெப்பாக எங்களுக்கு கிடச்சிது. அங்கேருந்து தான் வந்து எங்கள் டீம் ஒட்டுமொத்த லைக்கா ப்ரொமோஷன் டீம் சொல்லணும், சரண் சார், சுரேஷ் சந்திரா சார், ஷாம் எல்லாரும் சேர்ந்து ஒரு கண்டிப்பாக இதை வந்து நம்ம அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகணும் அப்படின்னு எல்லாம் உழைக்க ஆரம்பித்தோம். நெக்ஸ்ட் டே ஆட்டோமேட்டிக்காக ஷோஸ் இன்க்ரீஸ் ஆச்சு. அதுக்கப்புறம் தேர்ட் டே இன்னும் ஷோஸ் இன்க்ரீஸ் ஆச்சு. இப்போ இன்றைக்கி வந்து ஆல்மோஸ்ட் ஒரு ந- நிறைய தியேட்டர்ஸ் நல்ல ஸ்க்ரீன்ஸ் கொடுத்துருக்காங்க, நல்ல ஷோஸ் கொடுத்துருக்காங்க. அவங்களுக்கு மிகப்பெரிய நன்றி சொல்ல தான் நாங்கள் இன்றைக்கி வந்திருக்கோம். ப்ரெஸ் அண்ட் மீடியாவுக்கு மிகப்பெரிய நன்றி. ஏன்னா இந்த கான்ஃபிடன்ஸை அந்த தியேட்டருக்காரங்களுக்கு கொடுத்தது அந்த ப்ரெஸ் அண்ட் மீடியா தான். ஸோ அவங்களுக்கும் நாங்கள் நன்றி சொல்கிறது தான் இந்த thanks meet. இப்போ ஆக்சுவலாக வந்து எங்களுக்கு இந்த வாரம் தான் முதல் வாரம் மாதிரி. இப்போ இந்த வாரம் நீங்கள் கொடுக்குற ஆதரவும் இந்த வாரம் கொடுக்க போகிற ஒரு விஷயந்தான் ஆஹ் ராஜசேகர் சார் நான் சொல்ல பார்த்தீங்களா, லைக்கான் ப்ரொடக்ஷன்ஸும் ராஜசேகர் சார் தயாரிச்சிருக்காங்க. அஹ் ஒரு ராஜசேகர் சார் வந்து இனிஷியலாக அந்த படம் அவர் பண்ணும்போது இவ்வளோ பெரிய பட்ஜெட் இந்த படம் ஒரு லவ் ஸ்டோரி தான் முன்னாடி நாங்கள் பண்ணுறதா இருந்தோம். ஆனால் லவ் ஸ்டோரி ஈஸியாக பண்ணிட்டு போயிருக்கலாம். ஆஹ் என்னோட ஸ்டைல்லேருந்து கம்ப்ளீட்டான வேறு ஸ்டைலில் எழுதுறாங்க, அது உண்மை தான். பட் அப்போ வந்து இந்த படத்தோட பட்ஜெட் நம்ம நினச்ச மாதிரி பண்ண அவ்வளோ வரும்னு சொன்னோன்னே தைரியமாக பண்ணுங்கள், நாங்கள் சப்போர்ட் பண்ணுறோம், என் கூட வம்சி இருக்கார், அவங்க பிரதர் ஜீவன் இருக்காருன்னு சொல்லி எந்த கட்டத்துலையுமே, அதாவது கடைசி ரிலீஸ் வரைக்குமே ஒரு சின்ன காம்ப்ரமைஸ் கூட எங்களை பண்ண விடல அவர். நம்மளே ஒரு கட்டத்தில் போய் பட்ஜெட் ஜாஸ்தியாகுது நம்ம ஃபீல் பண்ணால் கூட ராஜசேகர் சார் எந்த இடத்துலையுமே அதை காம்ப்ரமைஸ் பண்ணாமல் கொண்டு வந்து கொடுத்தாரு. அஹ் அருண் ஜே சார் சொன்ன மாதிரி இந்த சக்ஸஸ் கண்டிப்பாக வந்து உங்களுக்கு தான் சேரும். Thank you Sekar sir, அது ஃபஸ்ட்டு சொல்லிக்கிறேன். இந்த படம் பார்த்துட்டு லைக்கா ப்ரொடக்ஷன்ஸ் அவங்க வந்து தமிழ்குமரன் சார், நான் ட்ரெய்லர் லான்ச்சில் பேசின மாதிரி தான் அவங்க வந்து ரொம்ப பாசிட்டிவாக இந்த படத்தை வந்து அச்சம் என்பது இல்லையேன்றது தமிழில் இருக்குது, நம்ம எல்லா லாங்குவேஜையும் கொண்டு போன இந்த படத்தை மிஷன் டைட்டில் மாற்ற வச்சு இன்றைக்கி இவ்வளோ பெரிய அங்கீகாரம் வந்து கொடுத்தது வந்து லைக்கா ப்ரொடக்ஷன்ஸ் சுபாஷ்கரன் சார் அவர்களுக்கும் தமிழ்குமரன் சார் அவர்களுக்கும் சுப்பு சார் அவர்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிகள் நான் தெரிவிச்சுக்கிறேன். ஒட்டுமொத்தமாக ஒரு பெரிய ஹார்ட் ஒர்க் இந்த படத்தில் போயிருக்கு. அந்த படம் வந்து இன்னும் வந்து ஒரு பெரிய சேலஞ்சை தான் ஃபேஸ் பண்ணுச்சு முதல்ல இருந்து. நான் சொன்ன மாதிரி எங்களுக்கு செட்டு பல தடவை மழை வந்து விழுந்து திருப்பியும் அதை எழுப்புறதுக்கு அது ஒரு twenty percent thirty percent charge of the original set cost வந்தது. ஸோ அந்த மாதிரி பல பிரச்சனைகள் இன்றைக்கி ரிலீஸ் வரைக்கும் கூட சொல்கிறேன்னா பல சேலஞ்சஸ் நாங்கள் ஃபேஸ் பண்ணியிருக்கோம். அந்த சேலஞ்சஸ் எல்லாம் கண்டிப்பாக ஒர்த்தாகும் நாங்கள் நம்புகிறோம். நிச்சயமாக இந்த வாரம் நேற்று நாங்கள் மதுரையில் இருந்தோம். மதுரையில் இருக்கும்போது ஒரு தேட்டர் ஓனர் வந்து சொன்னார், அந்த தேட்டர் ஓனர் சண்முகா தேட்டர் ஒரு ஓனர் வந்து சொன்னார் என்கிட்ட, சார் ரெண்டு வாரம் கவலையப்படாதீங்க சார், இந்த வாரம் விட்டுருங்க, இதுக்கப்புறம் ரெண்டு வாரம் கவலையப்படாதீங்க, நாங்கள் நாலு ஷோ போட்டிருக்கோம், தேர்ட் டேலேருந்து நாங்கள் நாலு ஷோ போட ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னு சொன்னார். இந்த வேர்ட் ஆஃப் மவுத், இந்த பாசிட்டிவிட்டி தான் இந்த படத்துக்கு ரொம்ப தேவைப்பட்டுச்சு. அதை கொடுத்த அனைவருக்கும் நன்றி. எனக்கு வார்த்தைகள் இல்லை, நான் எல்லாரை பற்றி நான் ஆல்ரெடி பேசிட்டேன். Sandeep, Saravanan, all the pillars for the film. ஜிவியோட music பற்றி எல்லோரும் சொல்லி ஆகணும். நான் லாஸ்ட் டைம் ட்ரெய்லர் லான்ச்சில் பண்ண மறந்துட்டேன்.
ஜிவியோட மியூசிக் வந்து ஒரு சாங்காக இருக்கட்டும், பேக்ரவுண்ட் ஸ்கோர்லேயும் ரொம்ப ரொம்ப அற்புதமாக இந்த படத்தை எலிவேட் பண்ணி கொண்டு போனதுக்கு ஜிவிக்கு என்னோட மனமார்ந்த நன்றிகள். அது எனக்கு தொடர்ந்து கொடுத்துட்டே இருக்காரு, நானும் தொடர்ந்து வாங்கிட்டே இருக்கேன். ரொம்ப ரொம்ப நன்றி ஜிவி. And Iyal, you have a great future. And இந்த சின்ன வயசில் இவ்வளோ திறமை, thank you thank you for coming in our film and acting in our film. And Abhi, I am very proud of you. உனக்கு தேவையான அங்கீகாரம் கிடச்சிருக்கு இப்போது. இதை நீ வச்சுட்டு இன்னும் பல நல்ல படங்கள் பண்ணுவ, அப்பா பெருமைப்படுத்துவேன்னு நம்புகிறேன். Bharath, welcome to Tamil cinema. And again you have a long career in all languages. You have Kannada, Malayalam, Tamil, all language you have. Saravanan sir, thank you. ராட்சசனில் அவ்வளோ பெரிய வில்லனாக பண்ணிவிட்டு நாங்கள் சொன்ன ஒரு வார்த்தைக்காக எங்களுக்கு வந்து பண்ணி கொடுத்தீங்க. இது சின்ன கதாபாத்திரமாக இருந்தாலும் ரொம்ப ரொம்ப தெளிவாக பண்ணி கொடுத்தீங்க. ராமலிங்க மேஸ்திரி அவர் வந்து அந்த செட்டோட மிகப்பெரிய பேக் போன். அந்த சரவணனோட ஸ்கெச்சஸ்லாம் அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணி அதை பெரிய லெவலில் கொண்டு போய் கொடுத்துருக்காரு. ஒரு பெரிய படமாக எனக்கு தெரியறதுக்கு காரணம் இவங்களாம் தான். Sandeep, thank you once again. And எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. ஒரு முக்கியமான ஒருத்தர் இன்னொருத்தர் சொல்லணும், யாருன்னா எல்லா படத்துக்குமே ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட் வந்து கதை தான். அந்த கதை இல்லைன்னா அந்த படம் இருக்காது. அந்த கதையை கொடுத்த மகாதேவ் சருக்கு இந்த இடத்துல நான் ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். அவரோட பங்கு மிகப்பெரிய பங்கு. கதையை கொடுத்துட்டு அவர் போல என் கூட இருந்தார். எல்லா தகவலையும் வந்து டவுட் வரும்போது நான் ஸ்க்ரீன் பிளேயில் நான் உட்காந்து ஒர்க் பண்ணும்போது அவரோட அது எல்லாமே எனக்கு வந்து கிளியர் பண்ணி கொடுத்தாங்க. அதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சார். அதுக்கப்புறம் இந்த படத்தில் வேலை செஞ்ச அத்தனை பேருக்கும் நான் நன்றி சொல்லணும். அதுக்கப்புறம் மெயினாக செல்வா மாஸ்டர், அவரோட உழைப்பு ரொம்ப பெ பெருசு இந்த படத்தில். ஏன்னா இவ்வளோ ஆக்ஷன் சீக்வன்ஸு, ஆனால் ஒரே மாதிரி ஒரு ஆக்ஷன்ஸ் இருக்கக்கூடாது அப்படின்னு நாங்கள் வந்து ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணி செல்வா மாஸ்டர் எங்களுக்காக பண்ணி கொடுத்துருக்காரு. அதில் ஒர்க் பண்ண அத்தனை ஃபைட்டர்ஸ் வந்து ரொம்ப அந்த ஒரு நீங்கள் படம் பார்த்துருப்பீங்க இப்போது, அந்த இன்டர்மிஷன் பாயிண்ட்டுக்கு முன்னாடி அவ்வளோ பேர் இழுக்கணும். அது பேர் நூறு பேர் மேலே இருக்காங்க. நூறு பேருக்கு ரோப் கட்டணும். அந்த நூறு பேர் இழுக்கிறதுக்கு ஒரு ரோப்புக்கு மூணு பேர் வேணும். ஒரு மூ ஒரு ஐநூறு பேர் அன்றைக்கி மட்டும் செட்டில் இருந்தாங்க ஃபைட்டர்ஸ் மட்டும். அவங்க சின்ன மிஸ்டேக் பண்ணியிருந்தா கூட ஒரு பல ஆபத்து நிகழ்ந்திருக்கக்கூடும். இன்ஃபேக்ட் நடுவில் அருண்விஜய் சார் இருக்கார். அந்த ஷார்ட் முடிகிற வரைக்கும் எனக்கும் செல்வா மாஸ்டருக்கும் ஹார்ட் பீட்டு ரொம்ப ஜாஸ்தியாக தான் இருந்தது. பட் செல்வா மாஸ்டர் அந்த சேஃப்டி மெஷர்ஸ்லாம் ரொம்ப அழகாக பண்ணி கொடுத்து ரொம்ப அழகாக பண்ணார். எஸ்பெஷலி சார் ஒரு டைவிங் ஷாட் இருக்குது, மொட்டை மாடியில் குதிக்கிற ஷாட். அது சிஜி கிடையாது, ஒரிஜினல் ஷாட். அதை அவர் டூப்பு போடாமல் அவராக குதிச்சது. அந்த காலை பிடிக்கிற ஷாட், அந்த வில்லனை காலை பிடிக்கிற ஷாட், இதெல்லாம் வந்து எப்படி சொல்லணுன்னே தெரியல எனக்கு. இது ஒரு மேஜிக் மாதிரி நடந்துருச்சு. Arunvijay sir, I don't know, I just want to come last. இது வந்து எங்கள் டீம் மொத்தமாக உங்களுக்கு கொடுக்க வேண்டிய ஒரு கடமை, நீங்கள் உங்கள் ஹார்ட் ஒர்க்குக்கு, உங்கள் டெடிகேஷனுக்கு நாங்கள் எல்லாருமே சேர்ந்து, ராஜசேகர் சார், லைக்கா எல்லோரும் சேர்ந்து உங்களுக்கு நாங்கள் கொடுத்ததா நாங்கள் நினச்சிக்கிறோம். இந்த வாரம் கண்டிப்பாக வந்து எல்லாம் உங்கள் சப்போர்ட், மீடியா சப்போர்ட்டில், ஏன்னா மீடியா நீங்கள் அன்றைக்கி ஃப்ரெஷ்ஷாக பார்த்துட்டு வந்து எங்களை என்கரேஜ் பண்ண விதம் தான் எங்களை வந்து இந்த படத்தை வந்து இன்னும் புஷ் பண்ணி அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகணுன்னு எங்களை நினைக்க வச்சுது. நான் யூஸ்வலாக யாருமே பேசலை, அதனால் பேச வேண்டிய சுச்சுவேஷனில் நான் மாட்டிக்கிட்டேன். அதனால் இவ்வளோ பேச வேண்டிய சுச்சுவேஷன் ஆகிடுச்சு. ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த வாரமும் அந்த படத்தை வந்து எல்லா இடத்துலையும் நீங்கள் கொண்டு போய் சேர்ப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். Thanks to entire team and Amy, அவங்களால வர முடியல. ஏமி வந்து அவங்க நினச்சாங்க மெட்ராஸ் பண்ணதுக்கப்புறம் ஒரு ஒன் ஃபிலிம் பண்ணுற இல்லாமல் again she is proving again, coming back and proving again she can carry such a big role அப்படின்றத ஏமி ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. Nimisha is always I told, Nimisha is a pride of Indian cinema ஆக போகிறாங்க. கண்டிப்பாக நமக்கு திருப்பி ஒரு சரிதா மேடம், ஒரு சாவித்ரி மேடம் மாதிரி ஒரு பொட்டென்ஷியலான ஆக்டர், அவங்க ஒரு ப்ராப்பர் ஆக்டர்னு நான் சொல்லுவேன். ஏன்னா she can do anything, she can carry the film. அவங்க படங்களை மலையாளத்தில் பார்த்துருக்கோம், கிரேட் இண்டியன் கிச்சன்லாம். இப்போ அவங்களுக்கு தொடர்ந்து மூணு படங்கள் தமிழில் அவங்களுக்கு நல்ல வரவேற்பு கொடுத்துருக்கு. அது தொடரும் நான் நம்புகிறேன். இந்த படத்துக்கு உழைச்ச அனைவருக்கும் நன்றி, உங்களுக்கு ரொம்ப நன்றி. Thank you. And Ruchi, sorry I forgot you. Ruchi வந்து எல்லாருக்கும் ஒரு ஃபஸ்ட் படம், எல்லாருமே வந்து சரவணன், சந்தீப் எல்லாருமே ரொம்ப சின்ன பசங்க. அவங்க எனர்ஜி வந்து நிறைய நைட் ஷூட்ஸ், ஸோ அவங்களோட எனர்ஜி வந்து எங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருந்து தான் சொல்லணும். Thank you, thank you Ruchi. You done amazing job as first film. You you kept our trust. Thank you, thank you so much for everyone. Thank you.